الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اللهم قنعني بما رزقتني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏகநாயகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படியே சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, TMJ SSF SBSஇன் சார்பாக அந்நுஜூமின் வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். பெரும் இந்த சந்திப்பு பெரும் மகிழ்ச்சி தருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். TMJ SSF SBSஇன் சார்பாக வருட வருடம் இவர்கள் ரமலானுடைய மாதங்களில் பல உலமாக்களை மூலமாக பயான்களை, சொற்பொழிவுகளை இவர்கள் நடத்தி வருகின்றார்கள். இந்த சேவைகளை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இன்னும் இவர்கள் பல சேவைகளை செய்கின்றார்கள். மதரசாக்கள் வைத்து நடத்துகின்றார்கள். இன்னும் மார்க்க கல்விகளை அவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு போதித்து கொடுக்கின்றார்கள். மாதாந்திரம் மஜ்லிஸுகள், திக்ரு மஜ்லிஸுகள் நடத்துகின்றார்கள். இன்னும் ஏழை எளியோர்களுக்கு உதவுகின்றார்கள். இன்னும் பல சமூக சேவைகளை இவர்கள் செய்கின்றார்கள். அல்லாஹ் இவர்களுடைய சேவைகளை அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. TMJ SSF SBSஇன் இவர்களுடைய இந்த சேவைகள் கியாமத்து நாள் வரைக்கும் நீடித்து நிலைத்திருப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்கின்றான், அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க ஒரு விஷயத்தை வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை விரும்புவீங்க, ஆனா அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அதனை நன்கறிந்தவனாக இருக்கின்றான், நீங்கள் எதுவும் அதனை பற்றி தெரியாதவர்களாக இருக்கிறீர்கள் என்பதனை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். எனவே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயங்கள், ஒரு காரியம் நடக்கிறதா, அதை நாம் சில சமயங்களில் நாம் வெறுப்போம். என்னடா வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உண்டான தருணங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். என்ன இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஏற்பட்டிருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை வரும். பெரும்பாலான மனிதர்களிடத்தில் கேட்டால் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஏதோ இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில சொல்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் நினைப்பதெல்லாம் அவர்களுக்கு நடப்பதில்லை. அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் நடப்பவர்கள் அனைத்தும் அவர்களுக்கு பிடித்ததாக இல்லை, அவர்கள் விரும்பியதாக இல்லை. எனவே அந்த விரக்தியில், அந்த காரணத்தினால் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், நடக்குகின்றவைகள் அனைத்தும் ரப்புனுடைய புறத்திலிருந்துதான் வருகிறது, அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம்தான் நடக்குகின்றது. எனவே அதனை கொண்டு நீங்கள் திருப்தி அடையுங்கள், அதில் அல்லாஹு தஆலா நிம்மதியை வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் தான் நடக்குது, அல்ஹம்துலில்லாஹ், அதை நான் பொருந்திக்கிறேன். இப்ப நீங்க ஒரு நபரை நேசிக்கிறீங்க, அந்த நபரை நேசித்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க அந்த நபரிடத்தில் நடந்து கொள்வீர்களா, அல்லது அந்த நபருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடந்துக்குவீங்களா? அந்த நபருக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம நடந்துக்குவோம் இல்லையா? ஏனென்றால் அப்பதான் நம்மளுடைய அன்புகள் அதிகரிப்பதற்காக வேண்டி. அதுபோலத்தான் ரப்பினிடத்தில், அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு பிடித்த மாதிரி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடியதை எனக்கு அல்லாஹ் தஆலா இதனை செயல்படுத்தி காட்டுகிறான் என்னுடைய வாழ்க்கையில. அல்ஹம்துலில்லாஹ், நான் இதை திருப்தி கொள்றேன் அப்படின்னு நீங்கள் திருப்தி கொண்டீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய நேசத்தை நீங்கள் பெறுவீர்கள். அவனுடைய ஈமான் உங்களுக்கு வலுவாக வலுவாக அமையப்பெறும். சகோதரர்களே, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து முறையிடுகின்றார்கள், கேட்கின்றார்கள். உம்மு சுஃபர் என்ற பெண்மணி, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு வலிப்பு நோய் இருக்கின்றது. சில சமயங்களில் அந்த வலிப்பு நோய் வந்தால் நான் என்னை அறியாமலேயே நான் அந்த வலிப்பின் காரணத்தினால் நான் கீழே விழுந்து விடுகின்றேன். என்னுடைய ஆடைகள் எல்லாம் என்னை அறியாமல் அது விலகி விடுகிறது. இது நீங்குவதற்காக வேண்டி எனக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார்கள். இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷித்தி சபர்தி வலக்கல் ஜன்னா வ இன்ஷித்தி தஅவுத்துல்லாஹ ஐ யுஆஃபீக. துவா செய்யலாமா? துவா செஞ்சா உங்களுக்கு இதற்குண்டான இந்த நோய்க்குண்டான நிவாரணம் உங்களுக்கு கிடைத்துவிடும். இருந்தாலும் நீங்க இதுல பொறுமையோடு இருந்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் என்பதாக சொன்னார்கள். இதனை கேட்ட அந்த பெண்மணி சொன்னார்கள், நான் பொறுமையா இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இந்த மாதிரி வலிப்பு ஏற்படுகின்ற சமயங்களில் என்னுடைய ஆடை என்னை விட்டு விலகி விடுகிறது. அப்ப அந்த ஆடை என்னை விட்டும் விலகாமல் இருப்பதற்காக வேண்டி நீங்க துஆ செய்யுங்க யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்டார்கள். எனவே அதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். எனவே அவர்கள் இந்த உலகத்தில் நோய் நிவாரணம் வேண்டுமா அல்லது மறுமையில் சொர்க்கம் வேண்டுமா என்று கேட்டதற்கு அந்த உம்மு சுஃபர் என்ற அந்த சஹாபி பெண்மணி அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் எனக்கு நிவாரணம் கிடைக்கிறத விட எனக்கு மறுமையில எனக்கு சொர்க்கம் கிடைக்கிறதா மேலு என்பதாக அதனை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். எனவே அதுபோலத்தான் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்க தரக்கூடியதை நாம் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் நமக்கு நாளை மறுமையில் சொர்க்கத்தை தருவான். இந்த சம்பவம் நமக்கு சான்றாக இருக்கிறது. அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு, நோயை கொடுத்திருக்கிறானா அல்ஹம்துலில்லாஹ், அல்லது செல்வ செழிப்போடு இல்லையா, கொஞ்சம் ஏழ்மையோடு இருக்கிறோமா அல்ஹம்துலில்லாஹ், இருப்பதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று திருப்தி கொண்டால் அது நம்மை சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் என்பது இந்த சம்பவம் நமக்கு சான்றாக இருக்கின்ற சகோதரர்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தஆலா திட்டமிட்டு படைத்திருக்கின்றான். யார் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு படைத்திருக்கின்றான். அதனை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே, திருப்தி கொள்ள வேண்டும். இந்த திருப்தி கொள்வது என்பது பக்குவம் அடைந்தவர்கள் மட்டும்தான் திருப்தி கொள்ள முடியும். பக்குவம் பெற்றவர்கள் மட்டும்தான் அதனை திருப்தி கொள்ள முடியும். பக்குவம் அடையாதவர்களால் திருப்தி கொள்ள முடியாது. பக்குவம் அடைவதற்கு நாம் குர்ஆன் ஹதீஸுகளை, அந்த உபதேசங்களை நாம் எடுத்து அதன்படி செயல்படுத்த வேண்டும். ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் யாசகம் கேட்கின்றார்கள். பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து யாராவது ஒருவர் யாசகம் கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து விடுவார்கள். திரும்ப கேட்காதவாறு அவர்களுக்கு முதல் முறையே கொடுக்கக்கூடிய அந்த முதல் தர்மமே அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். தேவைக்கேற்பதை கொடுத்து விடுவார்கள். அதே போல ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தேவைக்கேற்பதை கொடுத்து விட்டார்கள். அதனை வாங்கி கொண்டு மீண்டும் அந்த சஹாபி கேட்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஏதாவது இருந்தா தாங்களே என்பதாக யாசகம் கேட்கின்றார். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரி வழங்கினார்கள். மீண்டும் அந்த சஹாபி கேட்கின்றார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹக்கீம் இப்னு ஹிஸாம், இந்த பொருளாதாரம் இருக்குதே, இது இனிமையானது, இது மனமிக்கது, ஒரு இனிமையானது. இதனை நீங்கள் மன திருப்தியோடு நீங்கள் வாங்கிக் கொண்டால், இதனை பெற்றுக்கொண்டால் அதில் பரக்கத் இருக்கும். இதனை நீங்கள் மன திருப்தியுடன் நீங்கள் வாங்காவிட்டால், இன்னும் வேண்டும் என்ற எண்ணத்துடன் நீங்கள் வாங்கினால் இதில் பரக்கத்து இருக்காது என்றார்கள். இந்த உபதேசத்தை கேட்ட மாத்திரம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய உள்ளத்தில் தாக்கம் ஏற்பட்டு, பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காவது உபதேசம் செய்கின்றார்கள் என்றால் அந்த உபதேசம் அவர்களுடைய உள்ளத்தை ஆணி அடிப்பதை போல் அவர்களுடைய உள்ளத்தை போய் அவர்களுடைய உள்ளத்தில் சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் அந்த அளவிற்கு ஆழமானதாக, அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் அந்த அளவிற்கு கனமிக்கதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த வார்த்தையை கேட்டு ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களை அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு ஆணையிட்டு நான் சொல்கிறேன், இதற்கு பின்னால் நான் யாரிடத்திலும் நான் கையேந்த மாட்டேன், யாரிடத்திலும் நான் யாசகம் கேட்க மாட்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அவர்கள் சத்தியமிட்டார்கள். அதே போல யாரிடத்திலும் அவர்கள் யாசகம் கேட்கவில்லை. அதற்கு பின்பு எந்த ஒரு சஹாபியிடத்திலும் அவர்கள் யாசகம் கேட்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் அவருடைய உள்ளத்தை தாக்கியது. எனவே அந்த அவர்கள் எங்கே, நாம எங்கே இருக்கிறோம், சற்று சிந்தித்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசத்தை கேட்டு தங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் செயல்படுத்தி காட்டினார்கள். எந்த அளவிற்கு என்றால், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் வருகின்றார்கள். மக்களுக்கு கொண்டு போய் சேரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அவர்களுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றார்கள். அதே சமயத்தில் அந்த பொருளாதாரத்தை, மக்களுக்கு போக வேண்டிய பொருளாதாரத்தை அவர்களுக்கும் சேர்த்துகிறார்கள். மக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சஹாபிக்கும் கொண்டு போய் கொடுக்கின்றார்கள். அதனை அவர்கள் வாங்காமல் மறுத்து விடுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பில் வருகின்றார்கள். அவர்களும் மக்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த பொருளாதாரத்தினுடைய அந்த தொகையை ஒவ்வொரு நபர்களுக்கும் கொடுக்கின்றார்கள். அதே போல ஹக்கீம் இப்னு ஹிஸாம் அந்த சஹாபிக்கும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடுக்கின்றார்கள். அதனையும் கூட அவர்கள் மறுத்து விடுகின்றார்கள். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உபதேசம். அவர் இந்த உபதேசத்தை கேட்டு அவர்கள் பக்குவம் பெற்றார்கள் சஹாபாக்கள். எனவே அப்படி பக்குவம் பெற்றவர்களாக நாம் மாற வேண்டும் சகோதரர்களே. வெறுமனே நாம் குர்ஆன் ஹதீஸை நாம் கேட்டுவிட்டு போவது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தாக்கத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி தருவானாக. எப்படி சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய உபதேசத்தை கேட்டு அந்த தாக்கம் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்டதோ, அதுபோல நம்முடைய உள்ளத்திலும் அல்லாஹ் தஆலா அந்த தாக்கத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவானாக. எனவே அப்படி பக்குவம் பெற்றவர்களாக நாம் மாற வேண்டும் சகோதரர்களே. அந்த பக்குவம் இல்லாவிட்டால் அல்லாஹ் சொல்வதை போன்றுதான், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். கபருக்குழிக்கு போற வரைக்கும், மண்ணறைக்கு போற வரைக்கும் அவருடைய ஆசை, பேராசை இருந்து கொண்டேதான் இருக்கும். செல்வத்தை அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக அவருடைய ஆசை இருந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கென்றால் அவருடைய சிந்தனை ரப்பை விட்டும் அவரை திருப்பும் வரைக்கும் இருக்கும், திருப்பிவிடும் அந்த சிந்தனை, அந்த பேராசை அந்த அளவிற்கு அவரிடத்தில் குடிகொண்டிருக்கும் என்பதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டி தருகிறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே இருப்பதை கொண்டு நாம் திருப்தி கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ஏனென்றால் அல்லாஹ் தான் ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை நியமித்து தருகின்றான், பங்கு வைத்து தருகின்றான். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தித் துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்களுக்கு மத்தியில் நாம் தான் பங்கு வைத்து கொடுக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தான் அதனை பங்கு வைத்து பிரித்து கொடுக்கின்றான். இந்த நபருக்கு இவ்வளவுதான், இந்த நபருக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிறத அல்லாஹ் தான் பங்கு வச்சு கொடுக்கிறான். அது ரிசுக்காகட்டும், அது பொருளாதார ஆகட்டும், அல்லது துறை சார்ந்தவைகளாகட்டும், ரிசுக்கு சார்ந்த எல்லாமே அல்லாஹ் தான் நியமிச்சு கொடுக்கிறான், அல்லாஹ் தான் பிரிச்சு கொடுக்கிறான். ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் வேலை செய்கின்றார், கூலி தொழிலாக இருக்கின்றார், அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தினது அல்ஹம்துலில்லாஹ், அதனை கொண்டு அவர் திருப்தி கொள்ள வேண்டும். காலம் முழுக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவரை முதலாளியாக ஒருவரை ஆக்கி வைத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கொடுத்தது, அல்லாஹ் அவருக்கு பிரிச்சு கொடுத்திருக்கிறான், பங்கு வைத்து கொடுத்திருக்கிறான். எனவே அல்லாஹ் இந்த உலகத்தை செயல்படுத்துவதற்கு மனிதர்களை பயன்படுத்தி திட்டமிட்டு செம்மைப்படுத்தி அவன் செயல்படுத்துகிறான். இந்த மனிதர்களை சிலர்களை அல்லாஹு தாலா வேலைக்காரர்களாக வைத்திருக்கின்றான், சிலர்களை அல்லாஹு தாலா முதலாளிகளாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹனுடைய சன்னிதானத்தில், இறைவனிடத்தில் இந்த இரு தரப்பினர்களும் சமமான மதிப்பு மிக்கவர்கள்தான். யார் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்றால் யார் இருப்பதை கொண்டு பொருந்திக் கொள்கின்றார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள். கோடிக்கணக்கில் வைத்துக்கொண்டு இன்னும் ஒரு கோடி கிடைச்சா நல்லா இருக்குமே, இன்னும் ஒரு கோடி லாபம் வந்தா தொழில வியாபாரத்துல வந்தா நல்லா இருக்குமே, நன்றாக இருக்குமே என்று இப்படி நினைப்பவரை விட குறைவான சம்பளம் அதனை கொண்டு திருப்தி கொள்கின்றார்களே, அல்ஹம்துலில்லாஹ் இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி திருப்தி கொள்கின்றவர், குறைவானதை கொண்டு இருப்பதை கொண்டு திருப்தி கொள்கின்றவர், இவர் சிறந்தவர். அந்த கோடிக்கணக்கில் வைத்திருப்பவரை விட இவர் சிறந்தவர் அல்லாஹ்விடத்தில். எனவே இருப்பதை கொண்டு நீங்கள் திருப்தி கொள்ளுங்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த் வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். அதிகமாக பொருளாதாரத்தை, வசதி வாய்ப்புகளை வைத்திருப்பது செல்வம் கிடையாது.
செல்வம் என்பது மனதால் போதும் என்ற அந்த மனதை கொண்டு வருவதுதான் செல்வம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்தான் செல்வந்தர். எனவே ஒருவர் ஏழ்மையாக இருக்கின்றார், அவர் நினைக்கின்றார் அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி அவர் பொறுமையா இருந்தார்னா அவர் தான் பணக்காரர். ஒருத்தர் பணக்காரர் கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருக்கிறாரு, இன்னும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு உண்டான ஒரு பேராசை இருக்குது. இவர் ஹதீஸுனுடைய அடிப்படையில் இவர் பணக்காரர்கள். யாருக்கு இருப்பதை கொண்டு பொருந்திக் கொள்கின்றாரோ, அல்ஹம்துலில்லாஹ் என்று பொருந்திக் கொள்கின்றார்களோ, திருப்தி அடைகின்றார்களோ, இவர் பணக்கார் என்பதனை, இவர் செல்வந்தர் என்பதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டித் தருகின்றார்கள். எனவே இருப்பதை கொண்டு திருப்தி அடையுங்கள். அப்படி திருப்தி அடையாவிட்டால் அது கபரு வரைக்கும் சென்றாலும் அது முடியாது. லா யம்லஉ ஜௌஃப இப்னு ஆதம இல்ல துராப. மனிதன் வயிறு நிரம்புவது என்பது மண்ணறையை தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். மண்தான், கபருதான் அவனுடைய வயிறை நிரப்பும். இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி உண்டான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி புலம்பல்கள், எனக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் தஆலா இப்படி என்ன மட்டும் இப்படி ஏன் ஆக்கியிருக்கான், என் கூட இருந்தவர்கள் எல்லாம் உயர்ந்த நிலைமையில வந்துட்டாங்களே, என்னுடைய நண்பர்கள் எல்லாம், என்னுடைய அண்டை வீட்டார்கள் எல்லாம், எனக்கு தெரிஞ்ச நபர்கள் எல்லாம் உயர்ந்த நிலையில வந்துட்டாங்களே, எனக்கு கீழே இருந்தவன், நேத்து எனக்கு கீழே இருந்தவன், நான் பார்த்து வளர்ந்த பையன் இன்னைக்கு என்ன விட உயர்ந்தவனா இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி உண்டான எண்ணங்கள் வேண்டாம் சகோதரர்களே. அதுவும் அப்படிங்கிற மாதிரி புலம்பல்கள் வேண்டாம். இருப்பதை கொண்டு உள்ளதை கொண்டு திருப்தி அடையுங்கள். அல்லாஹ் அதில் பரக்கத்தை வைத்திருப்பான், அதில் அல்லாஹ் தஆலா நிம்மதியை வைத்திருக்கின்றான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸகத்தனி என்பதாக கேட்டார்கள். யா அல்லாஹ், நீ கொடுத்திருக்கக்கூடிய ரிஸ்கை கொண்டு, அந்த வாழ்வாதார நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரத்தை கொண்டு, அந்த ரிஸ்கை கொண்டு நான் பொருந்திக் கொள்வதற்கு, திருப்தி அடைவதற்கு எனக்கு கிருபை செய்வாயாக என்பதாக அல்லாஹ் இடத்தில் கேட்டார்கள். எனவே அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை கொண்டு நாம் திருப்தி அடைய வேண்டும். அந்த திருப்தி அடைவதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நீ கொடுத்த ரிஸ்கை கொண்டு என்னை திருப்தி அடையச் செய் என்பதாக அல்லாஹ்விடத்தில் அதிகம் நீங்கள் துவா கேட்டு வாருங்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் உள்ளதை கொண்டு திருப்தி அடையக்கூடிய அந்த கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை சேர்த்து அருள் புரிவான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா நம்மை இங்கு பயான் செய்து கேட்டது போல் நாளை மறுமையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் ஒன்று கூடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை மறுமையில் சொர்க்கத்தில் செல்வதற்குண்டான தௌஃபீகை தந்தருள் புரிவானாக. நரக நெருப்பிலிருந்தும் விடுதலை ஆகக்கூடிய தௌஃபீகை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நரக நெருப்பிலிருந்தும் இந்த மூமின்கள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்தருள் புரிவானாக. மரணிப்பதற்கு முன்னால் ஹஜ் உம்ரா செய்வதற்குண்டான தௌஃபீகை தந்த அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலமுறை ஜியாரத் செய்வதற்குண்டான நசீபினை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. இன்னும் வாழும் காலமெல்லாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆரோக்கியத்துடன் அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்துடன் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் மரணிக்கக்கூடிய தருவாயில் தௌபாவுடன் அவனுடைய அல்லாஹ்வுடைய திருப்தியுடன் ஈமானுடன் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. திடீர்னு மரணத்தை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்து இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்துடன் நீண்ட ஆயுள் வாழ்வதற்குண்டான தௌஃபீகை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஈருலகத்தினுடைய நற்பாக்கியங்களையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஈருலகத்தினுடைய துர்பாக்கியங்களை விட்டும் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நலவை அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களோ அந்த நலவுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கெடுதியை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடினார்களோ அந்த கெடுதியை விட்டும் நாம் பாதுகாவல் பெறுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் இந்த ரமலானுடைய மாசத்தில் நோன்புகளை நோற்பதற்கும் தஹஜ்ஜத் தொழுவதற்கும் தராவீஹ் தொழுவதற்கும் குர்ஆன்களை அதிகம் ஓதுவதற்கும் இன்னும் எல்லா விதமான நல்ல அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.